வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு பதிமூணு மாடு விற்பனை போடுறேன். வாங்க, மாடு எப்படி சென மாடும் இருக்குது, கைக்கறவை இருக்குது, எப்படி என்னங்கிறத கொஞ்சம் மனமான சொல்லிட்டு வந்துடுறேன். வீடியோவை ஓட்டாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பதிமூணு மாட்டில் பார்த்தீங்கன்னா மூணு மாடு சென மாடு. இதில் ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் செனை, பல்லு ஒரு மூணு ஈத்து, மீறினாலும் ஒரு நாலாம் ஈத்தான் இருக்க வாய்ப்பு. ஆனால் கறவை பார்த்தீங்கன்னா பதின பன்னெண்டு பன்னெண்டு அவங்க கன்று போட்டால் கறக்கும்னாங்க. இப்போ வந்து செனை ஆறு மாதம் மாடு மடி பார்த்துக்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு நீங்கள் கறக்கலாம். ஒரு நேரம் தான் இப்போ கறக்குது. ரெண்டு நேரம் வேணுனாலும் நீங்கள் ஆறு அஞ்சு கறந்துக்கலாம். பதினோரு லிட்ரு மடி செட்டை பாருங்கள், நல்லா கறக்கு. மாடு மேனி இருக்குது. ஃபஸ்ட்டு மாடு. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம். கறவை செம கறவை கறந்து போடும். இப்போவே நீங்கள் இன்னும் ஒரு மாதத்துக்கு கறந்துட்டு அப்புறம் வெட்டலாம். ஒரு மாதம் நாற்பது நாள் ஐம்பது நாள் கறக்கலாம். பெரிய மாடு. ஃபஸ்ட்டு மாடு செனை, காம்பு தமிழெல்லாம் சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடு. இது அசவு சுழி இருந்தால் மட்டும் நான் சொல்லிடுவேன், ரெண்டு சுழி இருந்தாலும் நான் சொல்லிடுறேன் முடிஞ்ச அளவுக்கு. அடுத்து ரெண்டாவது மாடு. இது மாடு கொஞ்சம் இலசத்தே இருக்குதுங்க. மூணு மாதம் செனை உறுதி. மூணு மாதம் செனை உறுதினா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மாடு கோப்பா தெரியும். ரெண்டு நாள் போய் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா ஹெல்த்தாக இருக்குது. இது பால் அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் சொல்கிறாங்க. நான் நாலு நாள் எட்டு லிட்டருக்கே சொல்லித்தர்றேன். செனை வந்து மூணு மாதம் உறுதி. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம். ரெண்டாவது மாடு செனை மாடு, நல்ல தீனி தண்ணிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. முப்பத்தி ஐயாயிரம் ரூபா. ரெண்டாவது மாடு செனை, மூணு மாதம் உறுதி. நீங்கள் செக் பண்ணாலும் தெரியும். அடுத்து மூணாவது மாடு. அடுத்து நாலாவது மாடு. நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா செனை ஆறு மாதம் செனை, பல்லு ரெண்டா நீத்து. மூணாவது மாடு மூணாவது மாடு இது மூணாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா செனை ஆறு மாதம். தெளிவாக கேட்டுக்கங்க. இது மூணே மாடு தான் இன்றைக்கி நான் பதிமூணு மாடு போடுறதுல உறுதியான செனை. பா எல்லா செனை இளஞ்சனையாக இருக்க வாய்ப்பேன தவிர ஆனால் உறுதியான செனையாக இருக்காது. இது மூணு உறுதியான செனை. இது ஆறு மாதம் ஆகுது. இது மாடு நல்லா பெருவிட்டு இருக்குதுங்க. பல்லு ரெண்டாம் நீத்து கிடையாது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம். செனை ஆறு மாதம் ஆயிடுச்சு, கறவையும் இருக்குது. மாடு ரெண்டாம் நீத்து கிடையாது மாதிரி நல்லா சூதானமில்லாமல் உட்காந்துருந்துங்க. நல்ல முறையாக கறக்கூடிய மொட்டை. மூணாவது மாடு வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது நல்ல மாடு பெருவெட்டுங்க ஓரளவுக்கு. நல்லா மேப்பு தண்ணி எல்லாம் குடிச்சு பார்த்தீங்கன்னா மாடு நல்லா ஹெல்த்தாக தெரியும். எழுபது எண்பதுக்கு போகும் கண்ணு போட்டேன் அப்படி மொட்டை.
மூணாவது மாடு செனை. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. இது நாலாவது மட்டை. நாலாவது மட்டை பார்த்தீங்கன்னா கறவை ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கு சொன்னாங்க. சுழி சுத்தமான மாடு, அசவுக்கெல்லாம் சேராது. மாடு நல்லா பெருவெட்டுக்குதுங்க ஓரளவுக்கு. கறவை மடி செட்டு எல்லாம் பாருங்கள். நாலாவது மாடு சூப்பரான சுழி சுத்தமான மாடு, நல்லா பெருவெட்டுங்க. நான் ஓரளவுக்கு பெருவெட்டு கறவையெல்லாம் கறந்து போடும். ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கு வரும். நீங்கள் அஞ்சு அஞ்சு லிட்டருக்கு வச்சுக்கோங்க. மடி செட்டு பார்த்துக்குங்க. நல்லா பிரிஞ்சு கறக்கூடிய மாடு. வேணுங்கிற நேரம் தொடர கொண்டு கொண்டு தாராளமாக நீங்கள் கறக்கலாம். நல்லா மாடு பெருவெட்டு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு முப்பத்தி ஏழாயிரம். செனை உறுதியில் மாடெல்லாம் பல்லெல்லாம் நல்லா இருக்குது, நல்லா கெடேது. வேணுங்கிற நேரம் துறவளுங்க. கறவை செமையாக கறந்து போடு. சூதான பக்கம் பார்க்க பார்க்க மாடு நல்லா கறந்து போடு. நாலாவது மாடு வேணுங்கிற நேரம் துற கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா பால் ஆறு மஞ்சு பதினோரு லிட்டர் வரும். மாடு கொஞ்சம் இளைச்ச மாடு தான், செனை உறுதி கிடையாது. மாடு நல்ல மே மாடுங்க. அஞ்சாவது மாடு செனை உறுதி கிடையாது. நல்லா தீனி தேனி குடிக்கல பார்த்தீங்கன்னா மாடு சூப்பராக இருக்குது. முப்பத்தி ஆறாயிரம் இதோட ரேட்டு. எல்லாமே விலை கிட்டத்தான் போடுறேன். போட்டு கீழே தரத்தட்டா அடிக்க முடியாது. ரெண்டு மாடு மூணு மாடு ஓசை கொண்டு காட்டி நல்ல முறையாக கறக்கலாம், ஒன்றும் தப்பு இருக்காதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாடு. ஆறாவது மாடு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மாடு பெருவட்டம் இருந்த போது கறவை அவங்க எட்டு எட்டு பேர் சொல்கிறாங்க, பதினாறு லிட்டர் கறக்குமுட்டு. மாடு நல்லா பெருவெட்டு. சுழி எங்களுக்கு நாங்கள் பார்க்க மாட்டோம் முதுகுல இருக்கிறதெல்லாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொண்டு அதை கறங்க. மாடு நல்லா சரியான உயரம் ஒட்டு வசுக்கா நல்லா கறந்து போடும். அதுக்கோசரம் சுழின்னு சொல்கிறீங்களே, ரொம்ப ரேட்டு எங்களுக்கு தரத்தட்டாக கிடைக்குமானா கிடைக்காது. ஒரு அளவுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு சந்தோஷம்னா கொண்டு கறங்க. சுழி பற்றி நினைக்க வேண்டாம். உங்களுக்கு நல்லா செட்டில் இருந்து மாடுக்குது, நல்ல மாதிரியாக கறக்கூடிய பெருவெட்டுங்க. பல்லெல்லாம் நல்லா இருக்குங்க. ரெண்டாயிரத்து கிடையாது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் தான் இதோட ரேட்டு. இதெல்லாம் கம்மியான ரேட்டு, நாற்பத்தஞ்சு ரூபா போகிற மாடு. காம்பு அகல கேப்பாருங்க, உங்களுக்கு தெரியும் ஒரு காம்பு அகல கேப்பாருங்க எப்படின்னு. அடித்த இளங்கன்னு எல்லாம் சர்வ சாதாரணமாக பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு லிட்டர் கறக்கு அப்படி மாடு. கொண்டே கறங்க தாராளமாக. நான் கம்மியான ரேட்டுக்கு போட்டுருக்கிற ஆறாவது மாடு. தெளிவாக நீங்கள் எந்த மாடு சொல்கிறீங்களோ டோக்கன் கரெக்டாக கழுத்தில் ஒவ்வொரு மாட்டுக்கு ஒரு டோக்கன் இருக்குது, கரெக்டாக அந்த மாடுதே வரும். இதை நான் ஒரு வீடியோ கூட எடுத்து போட்டிருந்தேன், இந்த மாடு அமைச்சா உங்களுக்குன்னு. அடுத்து ஏழாவது மாடு. ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா மாடு நல்லா நாகரிகமான மாடு, நல்லா நெட்டு இருக்குதுங்க. முப்பத்தி ஒம்பதாயிரம் செட்டு. நீங்கள் பத்து பத்து அவங்க சொன்னாங்க கை கரைக்கு. நான் உங்களுக்கு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டருக்கு சொல்கிறேன். மட்டி செட்டு மாடு அகலா எல்லாம் பார்த்துக்குங்க, சூப்பராக இருக்குது.
முப்பத்தொம்போதாயிரம். மாடு நல்லா பெருவிட்டு இருக்குதுங்க. நல்லா கொண்டு நீங்கள் செல்வாக்காக கறக்கலாம். சும்மா நின்று கறக்கிற மாடு கடி தரையில் அப்படியே லட்சணமான மொட்டை கிடையாது. உடனே கறங்க. பல்லெல்லாம் ரெண்டா நீத்து சூறாக பல்லு இறங்கின மாடோ தேஞ்ச மாடோ தான் நான் சொல்லிடுறேன். அதுக்கு ஒன்றும் நீங்கள் பார்க்க வேண்டாம், ரொம்ப கேடாக இருந்துச்சுன்னா. அடுத்து இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரம் தான். வரவ சரிச்சு போட்டு நீங்கள் இந்த வேட்டிக்கே போட்டு பிச்சு எடுத்து போடலாம். சொசைட்டியில் கேனு ஒவ்வொரு கேனு கொண்டு ஊற்றலாம். கொண்டு காரங்க மனசார தப்பு இருக்காது, எனக்கு தப்புன்னு தெரிஞ்சால் நான் சொல்லிடுறேன். கொண்டே காரங்க. இதுக்கு மாடு நல்லா பெருவிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாவது மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா அவங்க சர்வ சாதாரணமாக எட்டு எட்டு பதினாறு லிட்டரு இப்போ கறக்குதுங்கிறாங்க. நான் ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கு தரேன்னு சொல்லலாம், இருந்தாலும் ஆறு ஆறு பன்னெண்டுக்கு கூட சொல்கிறேன். மடி செட்டு, கொரவை தர, மாடு பல்லு எல்லாம் சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு சுழி மின்னுக்கு தள்ளி இருக்குதுங்க, அவ்வளோதான். ஏன்னா இந்த மாட்டுல யாருமே சுழி பார்க்க மாட்டாங்க. நம்ம வட்டி வரைக்கும் வந்தாச்சுன்னா நம்ம உடனே அதை சொல்லிடுவோம். தீனி தண்ணிக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் உடனே பத்து ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப வயசான மாதிரினா உங்களுக்கு நான் சொல்லிடுவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிடுவேன். பத்தாவது மாடு கொண்டு தாராளமாக கறங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் தான். இதெல்லாம் கிட்டத்தான் உங்களுக்கு போடுறேன். மடி சட்டை பார்த்துங்க. இதெல்லாம் கண்ணு போட்டு மடி வச்சோ பிடிச்சோம்னா நடக்காது மாடு, அந்த அளவுக்கு மடி வச்சு வீட்டுக்குள்ளேயே கறக்கிற மாதிரி மாடு நல்லா பெருவெட்டு. அடுத்து பதினொன்றாவது மாடு. உங்களுக்கு எல்லா மாடு லட்டுகளாட்டம். பதினொன்றாவது மாடு மாடு ஒரு நாலு ஈத்து இருக்குது. மாடு கொஞ்சம் இலசு இருக்குதுங்க. கறவை ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டருக்கு விடாது மாடு, இலச மாடு தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம். ஒண்டி கறக்கலாம். பதினோராவது மாடு. இதுக்கெல்லாம் இளஞ்சனையாக இருந்துச்சுன்னா ஆண்டவன் செயலில் உங்களுக்கு வாக்கிட்டும், இல்லைனாலும் நீங்கள் ஊசி போட்டு நிறுத்திக்கிங்க. இதெல்லாம் ஒரு நாலு ஈத்து இருக்குது. ஒன்று நல்லா கறக்கலாம் பால். அடுத்து பன்னெண்டாவது மாடு. இது பார்த்தீங்கன்னா சூறாக ஏழு ஏழு பதினாறு லிட்டருக்கு சொன்னாங்க. நான் ஆறாயிரம் பன்னெண்டு லிட்டருக்கே உங்களுக்கு சொல்கிறேன். மாடு இதெல்லாம் பக்குவம் பண்ணி நல்லா கற கறக்க மாடு பெருவிட்டு இருக்குது. ஆறாறு பன்னெண்டு லிட்டர் சர்வ சாதாரணமாக கறக்கு. நல்ல மாடு இது பெருவெட்டுங்க. இன்றைக்கி ஒரு நோக்கமாக தெரியும். ரெண்டே நாள் எங்கள் அடித்தோன்னு மாடு குழு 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 நல்லா இருக்கு மாடு பார்த்தா. பன்னெண்டாவது மாடு. இதெல்லாம் விற்றாலும் வித்தாசுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு நான் தெளிவாக அடுத்து ஒரு வீடியோவில் கலசம் எடுத்து போடுறேன். போகணும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பேசிடுவேன். மாடு வித்தாசுன்னு எழுதி போடுற போட்டு நிறைய கூப்பிட்டாங்கன்னா தான் நான் போன் எடுக்க முடியாமல் வாய்ப்புகள் இருக்குது. இது இப்போ போன போன வீடியோவுக்கு அப்படி வந்துச்சுங்க போனுங்க. இப்படி இந்த வீடியோவுக்கு அப்படி வருமா என்னங்கிறது அது ஆண்டவன் கையில் தான் இருக்குது. வந்துச்சுனாலும் நான் எடுத்து பேசுகிறேன். ரெண்டு மூணு வாங்கி கொடி கடித்ததில் கட்டுங்க, தப்பு இல்லை.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம். பால் அப்படியே குண்டா வச்சிங்கன்னா குண்டா அப்படியே நிறைஞ்சு ஒழுகு, அந்த மாதிரி நல்ல மடி செட்டு. அடுத்து பதிமூணாவது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே சுழிதான் மின்னுக்கு கேரண்டி கட்டி சொல்லியிருக்கிறாங்க. இதே சொரப்பு கொஞ்சம் மாடு தீவனம் முன்னாடி வச்சு கறக்கணும்னு சொல்லியே விட்டுருக்குறாங்க. ஒரே சுழிதான் மின்னுக்கு தெளிக்குது. ஆனால் கறவை ஏழு ஏழு பதினாலு லிட்டர் கறக்கு. பதிமூணு மாடு போட்டிருக்கிற நண்பர்களே வாங்கி கொண்டு போய் சந்தோஷமாக நானும் ஒரு பக்கம் பணத்தை எண்ணி கொடுத்தா வாங்கிட்டு வர்றேன். நீங்கள் கொண்டு போயிட்டு நான் என்னமோ மாட்டை பொம்மையில் வச்சு கொடுக்குற மாதிரி சில பேர் பேசுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சுன்னா மனசார சின்ன குறைனா கூட நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நம்மளை நம்பி போட்டால் பார்த்து வாங்குறாங்கட்டு சந்தோஷமாக கொண்டு போவாங்க. யாராச்சும் வரவேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஃபோன் பண்ணி தொடர கொண்டு வாங்க. ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். பதிமூணு மாடு விற்பனையில் கொண்டு பட்டை கலப்புங்க. சொசைட்டாக நம்மளாம் பார்த்து போடலாம். நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அந்த மாடு விலை சொல்லாமல் விட்டுருந்தேன். இது பதிமூணாவது மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பால் ஏழு ஏழு சர்வசாரமாக கறக்கணும். மாடு தீவனம் முன்னாடி வச்சு கறக்கணுமாமா. ஏழு ஏழு ப பதினாலு லிட்டர் கறக்கு ஒரு நாளைக்கு. மாடு இருக்குதுங்க. கறவை மாதிரி செமையாக கறந்து போடு. முப்பத்தி ஏழாயிரம் கொடுங்க. பதிமூணாவது மாடு. என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. கொண்டு பதிமூணு மாடு கொண்டு சந்தோஷம் உங்களுக்கு நாலு அஞ்சு வேணாம் கூட வாங்கி கொண்டு கட்டி பக்குவம் பண்ணி கறங்க. மு பொருள் வாங்கிட்டு போனால் கொண்டு வந்து நீங்கள் பக்குவம் பண்ணால் தான் கறக்கு. வாங்கி கொண்டு கட்டி வச்சுக்கிட்டு இது எவ்வளோ பால் வரும் ரெண்டு நாளைக்கு பார்த்துட்டு செலவுன்னு படலாட்டு போயிடும் மாடுங்க. கொண்டு போனதே அப்படியே ரன்னிங் ஆயிரம்னு. நம்மளாட்டத்த ஊர் விட்டு ஊர் போகிறா, தேசம் விட்டு தோசம் போகிறா, ஒரு கை கால் வலி வந்துச்சுன்னா ஒரு மாத்திரையை திங்கிற மாதிரி அதுகளுக்கு ஒரு காசுல டக்குன்னு யாரையும் எதிர்பார்க்காம ஒரு மாத்திரையை வாங்கி போடணும். அப்படி திறமை இருக்கிற ஆளுக்கு தான் மாடு வச்சு இந்த காலத்தில் கறக்க முடியுமே தவிர ஊனா கூத்தா ஆனா கூத்தோம்னா பண்ண முடியாது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நான் கம்மியான ரேட்டில் மாடு உங்களுக்கு போடுறேன்.